بسم الله الرحمن الرحيم.
சகோதரி ஜனனி என்ற aysha fathima திருப்பூரை சார்ந்த சகோதரி கடைசியாக பேசுவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. என்னுடைய பெயர் aysha fathima. என்னுடைய பழைய பெயர் வந்து ஜனனி. நான் பிகாம் படிச்சிருக்கேன். என் ஃபேமிலியில் நான், தம்பி, அம்மா, அப்பா. நான் வந்து கன்னடம் பேசக்கூடிய தேவாங்க செட்டியார் சமூகத்தில் பிறந்தேன். சின்ன வயசுலேருந்து என்னை எங்கள் அம்மா அப்பா எப்படி வளர்த்தாங்கன்னா, காலையில் சாப்பிட்னா கூட கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு பூஜை புனஸ்காரம் பண்ணாதான் சாப்பிடவே முடியும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தான் எங்கள் ஃபேமிலியில் என்னை வளர்த்தாங்க. அதனால் டென்த்து வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்து மதத்தில் ரொம்ப அதீத பற்று எனக்கு அதிகம். எப்படின்னா வந்து ரோட்டில் போகிற பேனரை கூட விட்டு வைக்க மாட்டேன், அதையெல்லாம் பார்த்து கும்பிடுவேன். அந்த அளவுக்கு வந்து எனக்கு ஹிந்து மதத்தில் ரொம்ப பற்று அதிகம். என்னுடைய பெரியப்பா வந்து அவரோட டீனேஜில் வந்து கிறிஸ்துவத்தை வந்து தழுவிட்டார். அவர் வந்து திருப்பூரில் ஒரு பிஷப்பாக, ஒரு பெண்டிகாஸ் சர்ச் பாஸ்டராக இருக்கார். ஸோ அவங்க வீட்டிலேருந்து நான் டென்த் எக்ஸாம் எழுதக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் அமைஞ்சது. அதனால் அவங்க வீட்டிலேருந்து நான் டென்த்து எக்ஸாம் எழுதும்போது அவர் வந்து ஹிந்து மதம்ன்றது வந்து எவ்வளோ மோசமானது அப்படின்றத பற்றி எனக்கு நிறைய சொன்னார். அதாவது நாங்கள் வந்து லட்சுமி, சரஸ்வதி அந்த மாதிரி வந்து சிலைகளை வந்து ஒய்யாரமாக வச்சு வழிபடுவோம். அதே பட் அதே வந்து உருவத்தை வந்து பட்டாசுல வச்சு வெடிச்சு செதற வச்சு அது எங்கள் காலாலையும் மிதிப்போம். அந்த மாதிரி ஒரு மதம் வந்து இந்து மதம். கிறிஸ்டின் தான் உண்மை. ஏன்னா வந்து நம்மளுடைய பாவங்களுக்காக வந்து ஏசு வந்து சிலுவையில் வந்து ரத்தம் சிந்திருக்காருன்னு சொல்லிட்டு ஏசு சிலுவையில் அறைப்பட்ட அந்த அடிப்பட்ட சில சீடிஸ் எல்லாம் போட்டு காமிச்சாங்க. அதை பார்த்தோன்னே நான் நினச்சேன், சரி நம்மளுடைய பாவங்களுக்காக வந்து இயேசு வந்து இவ்வளோ ரத்தம் சிந்தி இவ்வளோ வேதனை அனுபவிச்சிருக்கார் இல்லையா, அப்போ இயேசு தான் வந்து உண்மையான தெய்வம் அப்படின்னு நினச்சிட்டு கிறிஸ்டியானிட்டி தான் உண்மைன்னு புரிஞ்சுக்கிட்டு ஹிந்து மதத்தில் வழிபட்ட எல்லாத்தையும் நான் விட்டுட்டேன். இப்படி என்னோட வாழ்க்கை போயிட்டு இருந்தது. நான் பெரியப்பா வந்து ஒரு பெண்டிகா சர்ச் பாஸ்டரில் பாஸ்டராக இருக்கனால அங்கே வந்து எப்படி இருக்குன்னா பேய் ஓட்டுறது, பிசாசு ஓட்டுறது, அந்நிய பாஷை பேசுறது, இந்த மாதிரி வந்து அதிகமாக இருக்கும். அப்போ வந்து ஒன்றுமே புரியல. நான் பார்க்காத சில விஷயங்களை வந்து கிறிஸ்துவத்தில் பார்த்தேன். அப்போ தோணுச்சு, ஒரு வேளை வந்து நம்ம இத்தனை நாள் ஃபாலோ பண்ண Hindu ரிலிஜன் வந்து ரொம்ப தப்பு போல் இருக்கு, கிறிஸ்டியானிட்டி தான் உண்மை போல் இருக்கு. ஏன்னா வந்து என்னென்னோ புதுசு புதுசாக பாஷையெல்லாம் பேசுகிறாங்க, நம்மளுக்கு தெரியாத எத்தனையோ விஷயத்துல நடக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டென்த்து கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் வந்து பைபிள்லாம் படிச்சது கிடையாது. ஜஸ்ட் வந்து சர்ச்சுக்கு போகிறது, ஃபாஸ்டிங் இருக்கிறது, இதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தேன்.
அப்புறம் லெவன்த் டுவெல்த் மறுபடியும் எங்கள் வீட்டிலேருந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து எனக்கு சர்ச்சுக்கு போகிறது அது எல்லாமே ரொம்ப கேப் இருந்துச்சு. அந்த டைமில் எனக்கு ரொம்ப நெருக்கமாக நான் ஃபீல் பண்ணது வந்து பைபிள் தான். பைபிளில் வந்து புதிய ஏற்பாடு ஃபுல்லாக படிச்சுட்டே இருப்பேன். ஏன்னா அதில் வந்து இயேசுவோட அன்பை பற்றி, அவர் சிலுவையில் அடிபட்டது, இது மட்டுமே இருக்கும். இதை படிக்க படிக்க இயேசு மேலே ஒரு ரொம்ப ஒரு அன்பு ஏற்பட்டது. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே என்னாச்சுன்னா, சரி புதிய ஏற்பாடு படிச்சுட்டோம், பழைய ஏற்பாடு படித்து பார்ப்போம், அதில் என்னதான் இருக்குன்னு சொல்லிட்டு பழைய ஏற்பாடு படிக்க ஆரம்பித்தேன். பழைய ஏற்பாடு படிக்க படிக்க வந்து பார்த்தா எந்த அளவுக்கு வந்து நான் கிறிஸ்தவத்தை விரும்பணும், அதே அளவுக்கு வந்து கிறிஸ்தவத்தை நான் வெறுக்கக்கூடிய ஒரு சூ சூழ்நிலை வந்து அதை படிக்கும்போது ஏற்பட்டுச்சு. ஏன்னா அதில் இருக்கக்கூட அதில் இருக்கக்கிட்ட நிறைய முரண்பாடுகளான விஷயங்கள், சில விஷயங்கள் வந்து படிக்கவே முடியாதான வல்கரான சில விஷயங்கள்லாம் இருந்தது. அதுக்கப்புறம் பெரியப்பாட்ட சொல்லுவேன், எனக்கு என்ன இப்போ பைபிள் படிக்கல பிடிக்கல அப்படின்லாம் சொன்னால், இல்லை நீ இதை படி, படிக்க படிக்க தான் உனக்கு வந்து நல்ல உறுதி ஏற்படும் அப்படின்னு சொல்லுவாங்க. சரின்னு சொல்லி படிச்சுட்டு இருந்தேன். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த பைபிளை பார்த்தா என்ன தோணுன்னா, முன்னாடி வந்து போட்டிருப்பாங்க பரிசுத்த வேதாகமம்னு. ஆனால் தோணும் இது பரிசுத்த வேதாகமம் தானா அப்படின்னு தோன்ற அளவுக்கு அதில் இருந்தது. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து இல்லை கடவுளே கிடையாது, ஜீசஸ் வந்து கடவுள் கிடையாது, ஏன்னா வந்து நிறைய முரண்பாடுகள் இருக்குது அப்படின்னு தோணும். ஆனால் பிரச்சனைன்னு வந்து நம்ம யாருக்கிட்ட போய் ப்ரே பண்ண முடியும்? நம்மளுக்கு இப்போ தெரிஞ்ச ஜீசஸ் தான். ஸோ ஜீசஸ் கிட்டே பே ப்ரே பண்ணலாம்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிட்டு இருந்தேன். என்னோட டுவெல்த்து சம்மர் ஹாலிடேஸில் வந்துட்டு நான் ஒரு கம்ப்யூட்டர் கிளாஸ் சென்டரில் போய் படிச்சுட்டு இருந்தேன். அப்போ வந்து கிருஷ்ணாட்டி பற்றி படிக்கலாம்னு சொல்லிட்டு தினமலரில் வந்து ஃப்ரைடேல வந்து ஆன்மீக மலர் வரும். அந்த ஆன்மீக மலர் எடுத்து வச்சு படிச்சுட்டு இருந்தேன். அப்போ கிருஷ்ணாட்டி பற்றி சில நோட்ஸ் எல்லாம் இருந்தது, பைபிளில் இருக்கக்கூடிய சில வசனங்கள் அதெல்லாம் போட்டிருந்தாங்க. அதெல்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் ரொம்ப போர் அடிச்சுது. கீழே வந்து இஸ்லாத்தை பற்றி போட்டிருந்தாங்க. எனக்கு இஸ்லாம்னா பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா எனக்கு எந்த முஸ்லீமும் தெரியவும் தெரியாது. அப்போ இதை படிக்கலாமா வேணாமா அப்படின்னு ஒரு குழப்பமாகவே இருந்தது. சரி படிக்கலாம்னு சொல்லி படித்தேன். அதில் வந்து ஒரு Quran வசனம் இருந்தது. ஈசா அலைஹி வஸல்லத்தை வந்து நான் அவங்க வந்து சிலுவையில் வந்து அறையலை, அவங்க பொய் சொல்கிறாங்க, அவர் வந்து நான் தன்பால் உயர்த்திக்கிட்டேன்னு சொல்லி ஒரு Quran வசனம். ஹதீஸ் வந்து என்ன இருந்ததுன்னா, ரசூலா கிட்ட வந்து ஒரு சஹாபி கேட்குறாரு, சஹாபியில் ஒரு நபித்தோழர் வந்து கேட்குறாரு, யா ரசூல்லா நான் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன், என்னுடைய மகன் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கல. நான் வந்து இஸ்லாத்தை பற்றி சொல்லும் போது இல்லை உங்களை பற்றி பேசும்போது என் மகன் என்ன பண்ணுறான்னா உங்களை பற்றி பரிகாசமாக பேசுகிறான், அது எனக்கு ரொம்ப கோபத்தை ஏற்படுத்துது. ஸோ நான் வந்து சில நேரங்கள் என்ன பண்ணுறேன்னா ஈசா அலைஹி வஸல்லத்தை தப்பாக பேசிடணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்லி சொல்லி அவர் கேட்குற மாதிரி. அதுக்கு ரசூலா என்ன ஆன்சர் பண்ணியிருப்பாருன்னா, இல்லை நீங்கள் அப்படி பேசக்கூடாது, ஈசா அலைஹி வஸல்லத்துக்கும் எனக்கும் நடுவில் எந்த இறை தூதரும் கிடையாது, நாங்கள் ரெண்டு பேரும் சகோதரராக இருக்கிறோம், நான் இறுதி முத்திரையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் இருக்கும். இதை படித்து வச்சுட்டு நான் என் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஆனால் போகும்போது மனசுக்குள்ளே வந்து இந்த ஹதீஸ் ஏதோ பேசிகிட்டே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஈசா அலைஹி வஸல்லம்னா யாருன்னு தெரியாது, ஆனால் சிலுவைன்னு மென்ஷன் பண்ணியிருந்தனால சரி ஈசா அலைஹி வஸல்லம் இவங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறது ஜீசஸ் தான் அப்படின்னு புரிஞ்சுது.
அப்படி இருக்கும்போது எனக்கு வந்து கிறிஸ்டியானிட்டி பற்றி சொல்லும்போது என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எந்த மதத்தில் வந்து ரொம்ப பற்றா இருந்தோமோ அதை ரொம்ப இழிவுபடுத்தி பேசுவாங்க. அந்த மதம் ரொம்ப மோசம், அது மாதிரி எதுவுமே கிடையாது, அந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் இந்த Quran வசனம் ஹதீஸ் ரொம்ப முரண்பாடாக இருந்தது. Quran வசனத்தை வந்து என்ன சொல்றாங்கன்னா, ஜீசஸை வந்து சிலுவையில் அறையிலன்னு சொல்றாங்க. ஆனால் ஹதீஸ்ல வந்து ஏன் வந்து ரசூலா வந்து சொல்லணும், இந்த மாதிரி வந்து அவங்கள வந்து நீங்க ஈசா அலைஹி வஸல்லத்தை வந்து திட்டாதீங்க, நானும் அவங்களும் சகோதரா இருக்கணும் ஏன் சொல்லணும், ஏதாவது ஒரு ரிலீஜன் பத்தி உயர்வா பேசணும். இப்போ நான் இருக்கிற ரிலீஜன் பத்தி உயர்வா பேசணும்னா எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் இருக்கிறதா கரெக்டு, அது ரொம்ப மோசம், மகா மோசம் தான் பேசுவாங்க. அப்படி இருக்கும் இந்த ரசூலான்றவர் யாரு, அவரையும் இவ்வளோ கண்ணியமா வந்து ஒருத்தவங்களை பத்தி சொல்லணும், அவர் சொல்ற சிலுவையிலே அறையிலன்னு சொல்றாரு, அப்படி இருக்கும்போது அவரை பத்தி இவ்வளோ கண்ணியமா பேசணும் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள பல கேள்விகள் எல்லாம் எழ ஆரம்பிச்சிச்சு. ஆனா இதை பத்தி கேட்கணும்னு தோணல. ஏன்னா வந்து நம்ம போய் ஏதாவது ஒரு முஸ்லீம் கிட்ட போய் இதை போய் கேட்டா அவங்க என்ன சொல்லிடுவாங்கன்னா, islam தான் கரெக்டுன்னு சொல்லிடுவாங்க. அப்ப வந்துட்டு நம்ம புரிஞ்சுக்காம போய் உன்னை ஏத்த மாதிரி ஆயிரும். நான் கிருஷ்ணாட்டியில் இருக்கும்போது எங்க வீட்டில் வந்து ரொம்ப கிண்டல் பண்ணுவாங்க. போய் பெரியப்பா கூட சேர்ந்துட்டு போயிட்டு அல்லேலூயா கோஷ்டியா மாற போறியான்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. இப்போ இந்த இஸ்லாத்தையும் இந்த மாதிரி படிச்சுட்டு நம்ம போய் யாரோ ஒரு முஸ்லீம் கிட்ட கேட்டு அவங்க இதுதான் கரெக்டுன்னு சொல்லிட்டாங்கன்னா நாளைக்கு வந்துட்டு அது புரிஞ்சுக்காம உன்னை ஏத்ததா போயிரும்னு சொல்லிட்டு யாருக்கிட்டையும் கேட்கல. அப்போ எப்படி இஸ்லாத்தை பத்தி படிக்கணும் ஒண்ணுமே தெரியல. இந்த ஹதீஸை படிக்கிறதுக்கு முன்னாடி என்னோட டென்த் டுவெல்த் லெசன்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இறை வழிபாடு சம்மந்தமாக ரசூலா பற்றிலாம் ஏதாவது லெசன் வந்துச்சுன்னா ஒரு ஒன் வேர்ட் ஆன்சர் கூட நான் அட்டன் பண்ண மாட்டேன். ஏன்னா எனக்கு பிடிக்காது, என்ன இது பேர், இதெல்லாம் போய் படிச்சுட்டு இதெல்லாம் போய் எக்ஸாமில் அட்டன் பண்ணணுமா அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆள்னா. அப்படி இருக்கும்போது சரின்னு சொல்லிட்டு அந்த கம்ப்யூட்டர் கிளாஸில் பர்மிஷன் வாங்கி ஒவ்வொரு ஃப்ரைடேவும் போய் அந்த ஹதீஸ் கட்டிங் மட்டும் வாங்கிட்டு வருவேன். இப்படி ஒரு த்ரீ மந்த்ஸ் வந்து அந்த ஹதீஸ் கட்டிங்லாம் கலெக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சோன்னு தான் சரி இஸ்லாம்ன்றதுல வந்து ஏதோ ஒரு உண்மை இருக்குது அப்படின்னு தோணுச்சு. அப்புறம் வந்து நெட் மூலியமா வந்து இப்போ இருக்க மாடர்ன் சயின்ஸ் என்ன சொல்லுது, Quran ஹதீஸ்ல வந்து இருக்க மாடர்ன் சயின்ஸ் எப்படி கம்பேர் ஆகுது அப்படின்றத நான் வந்து படித்தேன். படிக்கும்போது வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து என்னோட மனநிலை வந்து மாறிட்டு இருந்தது. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்துட்டு டூ தௌசண்ட் டென்னில் வந்துட்டு islam தான் ரைட் ரிலிஜன் சொல்லி தோணுச்சு. ஆனால் இது எங்கள் வீட்டில் சொல்ல முடியாது, சொன்னால் வந்து அக்செப்ட் பண்ணிக்கவும் மாட்டாங்க. அதனால வந்துட்டு ஒரு ஜமாத் மூலியமாக ஹெல்ப் கேட்டு டூ தௌசண்ட் டென்னில் வந்து நான் இஸ்லாத்தை அக்செப்ட் பண்ணிட்டேன். கோயம்புத்தூர், நான் இருக்கிற திருப்பூர், நான் கோயம்புத்தூரில் போய் அக்செப்ட் பண்ணிட்டேன். என்னோட ஃபேமிலிக்கு வந்து ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணோம், இந்த மாதிரி நான் வந்து அவங்க பொண்ணு வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எங்கள் ஃபேமிலியில் என்னோட அம்மா அப்பா எல்லாம் வந்து பேசுனாங்க. நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டேன். அவங்க வரும்போது நான் இந்த ஹிஜாப்ல தான் இருந்தேன். அது என்னோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. என் பொண்ணு தீவிரவாதியாக போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மா அப்பா அங்கேயே அழுது ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. வரலின்னு ஒன்று அந்த அன்னைக்கு நைட்டே போய் போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க என் மேலே. அதாவது என் பொண்ணு வந்துட்டு ஏதோ யாரோ வந்து பிரைன் வாஷ் பண்ணி என் பொண்ணை வந்து தீவிரவாத இயக்கத்தில் சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அன்னைக்கு ரெண்டு மணி இருக்கும், ரெண்டு மணி வரைக்கும் வந்து போலீஸ் ஸ்டேஷனில் என்கொயரிலாம் நடந்துச்சு. அப்புறம் நான் மேஜராக இருந்தேன், நான் விரும்பி தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டேன்னு தெரிஞ்சோன்னு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் எங்கள் ஊரில் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அங்கேருந்து கான்ஸ்டபிள் வந்து எங்கள் வீட்டில் ஒரு ஐம்பது அறுபது பேர் என்னோட கசின்ஸ் எல்லாம் வந்து பேசி பார்த்தாங்க. எங்கள் குடும்பத்தில் எங்கள் தாத்தா வந்து டீச்சராக இருந்தனால எல்லாத்துக்கும் ஒரு ஃப்ரீடம் இருந்தது. அவங்கவுங்க எந்தெந்த ரிலீஜன் விரும்புகிறாங்களோ அதை அவங்க ஃபாலோ பண்ணலான்னு. ஆனால் என்னோட விஷயத்துல மட்டும் அது ஒத்து வரல. என் பெரியப்பா ரெண்டு பேர் வந்து கிறிஸ்டினா இருக்காங்க, ஒரு சித்தப்பா வந்து நாத்திகவாதியாக இருக்காங்க. எல்லாத்துக்கும் ரைட்ஸ் இருந்தது. ஆனால் நான் இஸ்லாத்தை ஏற்றது வந்து அவங்க யாரும் ஏற்று ஏற்றுக்கல. அங்கே கூட்டிகிட்டு வந்துட்டு என்ன பண்ணாங்கன்னா, இருக்கிற பேயிலே பெரிய பேய் உனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பள்ளிவாசத்துலேயே வந்து ஒரு குரூப் வந்து என்ன பண்ணுவாங்க, தலையில் திண்ணீர் போடுறது அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு பக்கம் கொஞ்ச நேரம் கூட்டிகிட்டு போய் என்ன பண்ணுவாங்கன்னா, பைபிள் வசனமெல்லாம் படிச்சு காமிச்சிட்டு இருப்பாங்க. இதில் ஏதோ ஒன்று பண்ணாலாச்சும் அவன் மாறுவாளான்னு பார்த்தாங்க. எதுவும் நான் மாறலை, நான் இப்படி தான் இருப்பேன்னு சொல்லிட்டேன். சொன்னோன்னே எல்லாம் அடிச்சுட்டு சபிச்சுட்டு அவங்களால என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு இந்த ஜமாத்தை வந்து இன்ட்ரோ பண்ணி வச்ச ஒரு பொண்ணை வந்து எங்கள் ஃபேமிலியில் வந்து இந்த பொண்ணு தான் சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சோன்னே டெய்லியும் அந்த வீட்டில் போய் பிரச்சனை பண்ணுறது. அந்த பொண்ணு வீட்டில் காலையில் கதவை திறந்தா என் அம்மா அப்பா இன்னும் சில எங்கள் சமூகத்தை சார்ந்த கொஞ்சம் ஹெட்டான ஆளுகெல்லாம் போயிட்டு அந்த பொண்ணு வீட்டில் வந்து என் பொண்ணு வராத வரைக்கும் உங்கள் பொண்ணுக்கு நிக்கா நடக்காது அப்படின்ற மாதிரி பல பிரச்சனைகள் பண்ணாங்க. அதனால நான் வந்து சேலம் மதரசால படிச்சுட்டு இருந்தேன். அந்த பொண்ணு அவங்க ஃபேமிலியில் வந்து ரொம்ப கேட்டாங்க, எங்கள் வீட்டில் இருக்கவே முடியல, எங்களுக்கு யாரும் ஹெல்ப் பண்ணவும் ஆள் இல்லை, உங்கள் ஃபேமிலியில் காலையில் நாங்கள் டோர் ஓப்பன் பண்ணால் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி, அதுக்கு மேலே நான் அங்கே இருந்தால் வந்து அந்த பொண்ணோட கல்யாணம் எல்லாமே தடைப்படும். அவ அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த கல்யாணத்துக்கு அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்கன்னு எனக்கு தெரியும். அதனால நான் அவங்க என் ஃபேமிலி கூடயே போகிறேன்னு சொல்லிட்டேன். என் ஃபேமிலியில் வந்து அப்போ என்ன சொன்னாங்கன்னா, நீ வந்துரு, நீ வந்து ஹிஜாப் போட்டுக்கலாம், Quran ஓதலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், நாங்கள் ஒரு ரூல்ஸும் உனக்கு போட மாட்டோம், எந்த தடையும் கிடையாது, எப்படி வந்து பெரியப்பா கிறிஸ்டினா இருக்காரோ அந்த மாதிரி நீ ஒரு முஸ்லீமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க. ஆனால் நான் போனப்போ வந்து நைட் ஒரு மூணு மணி இருக்கும், திருப்பூர் போய் ரீச் பண்ணோம். போனோன்னு ரயில்வே ஸ்டேஷனில் பண்ண ஃபர்ஸ்ட் பிரச்சனையும் வந்து ஹிஜாப் கழட்டணும் அப்படின்றது தான். இதை வந்து போட்டுட்டுலாம் நான் வந்து உங்களை வந்து எங்கள் ஏரியாக்கே நான் கூட்டிகிட்டு போக மாட்டேன், இதை கழட்டணும்னு சொல்லி தான் பிரச்சனை பண்ணாங்க. அப்புறம் இதே ஹிஜாப்போட தான் போனேன். போயிட்டு நிறையா வீட்டில் வந்து ரெண்டு மூணு நாள் பிரச்சனை இருந்தது. மறுபடியும் கேஸ் வந்து வாபஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கே போனோன்னே என்னாச்சுன்னா வந்து நீ இந்த ரிலீஜனை வந்து இதே மாதிரி ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உனக்கு ஹெல்ப் பண்ண பொண்ணை வந்து நாங்கள் கூப்பிட்டு என்கொயர் பண்ணுவோம், அந்த மாதிரி ரொம்ப பிளாக்மெயில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பொண்ணு விஷயத்தை பற்றி சொன்னால் நான் வந்து பயப்படுவேன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை வச்சு வந்து என்னை ஹிஜாப் போட விடலை, தொழுக விடலை, Quran படிக்க விடலை, இப்படி பல பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இப்படி மூணு வருஷம் கடந்து போயிடுச்சு. ஒரு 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 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் ரொம்ப கேவலமாக நடத்துவாங்க. அதாவது என்னென்னா, ஒரு பேய் பிடிச்சிருச்சு, பிசாசு பிடிச்சிருச்சுன்னு சொல்லிட்டு சர்ச்சு கூட்டிகிட்டு போய் ப்ரே பண்ணுறது, கோயில் கோயிலாக கூட்டிகிட்டு போய் மந்திரிக்கிறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஒரு ஏதாவது எங்கள் ஃபேமிலியில் ஒரு ஃபங்க்ஷன்லாம் நடக்கும், கொலு அந்த மாதிரிலாம் நடக்கும், கூட்டிகிட்டு போவாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு காலில் வந்து விழுன்னு சொல்லுவாங்க, ஸ்லோகம் சொல்லுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் செய்யலைன்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே அந்த இடத்துலயே வந்து ரொம்ப இன்சல்ட் பண்ணி பேசுறது, போய் இந்த துளுக்குச்சியை மாறிட்டு அதனால தான் உனக்கு புத்தி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுவாங்க. அப்புறம் கொஞ்ச நாள் ஆக ஆக என்னாச்சுன்னா, இந்த பொண்ணுக்குள்ள ஒரு தேடல் இருக்கு, ஏதோ ஒன்று தே சர்ச் பண்ணுது அப்படின்றது தெரிஞ்ச ஆரம்பிச்சோன்னா பெரியப்பா வீட்டுக்கு போனால் கிருஷ்ணாட்டி ஃபாலோ பண்ணணும், ஏசு தான் உண்மையான கடவுள்னு சொல்லிட்டு உட்காந்து ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் கிளாஸ் எடுப்பாங்க. இந்த பக்கம் போனால் ஹிந்து மதம் தான் கரெக்டு, இதை தான் நீ ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி பேசுவாங்க. ஒருத்தங்க நாத்திகம் தான் கரெக்டுன்னு சொல்லி பேசுவாங்க. எல்லா பக்கம் அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணால் என்னை வந்து அக்செப்ட் பண்ணிப்பாங்க. இஸ்லாம் தான் கரெக்டுன்னு நான் பேச ஆரம்பிச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டாங்க.
பெரியப்பா எல்லாரும் சொன்னது என்னன்னா, நீ வந்து இஸ்லாத்தை வந்து Quran ல தேடுற, Quran ல வந்து இஸ்லாத்தை தேடாத. ஏன்னா வந்து Quran ல இஸ்லாத்தை தேடினா இப்படி பைத்தியம் பிடிச்சதான் நீ சுத்துவ, நீ முஸ்லீமா பாரு, எந்த ஒரு முஸ்லீமும் வந்து இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க, எல்லாரும் வந்து ரொம்ப மோசமாக தான் நடந்துப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு ஸ்டேஜுக்கு மேலே எனக்கும் பெரியப்பாக்கும் நடுவில் பெரிய ஆர்கியூமெண்ட்டே நடந்தது. அவர் வந்து கிறிஸ்டியானிட்டி தான் கரெக்டு, நான் ஒரு சிடி போடுறேன், இந்த ஒரு அஞ்சாறு சிடி நீ பாரு, பார்த்துட்டு நீ எந்திரிக்கும் போது ஒரு கிறிஸ்டினா தான் நீ எந்திரிப்ப, அந்த முஸ்லீம்ன்ற ஒரு விஷயமே நீ பேச மாட்ட அப்படின்னு சொல்லி கேசட்டில் போட்டு காமிச்சாங்க. அந்த கேசட்டில் பார்த்தா அவங்க போட்டிருக்க கேசட்லேயே வந்து இறைவன் ஒருத்தன் தான் இருக்குன்னு சொல்லிட்டு எல்லா வசனங்களும் இருக்கு. அப்போ அதை போய் சொல்ல போனால் கூட என்ன சொல்லுவாங்கன்னா, உனக்கு நாங்கள் இவ்வளோ சிடி போட்டு விட்டது வேஸ்ட்டு, ஏன்னா வந்துட்டு இவ்வளோ நல்ல விஷயம் போட்டிருக்கோம், உனக்கு அதெல்லாம் மண்டையில ஏறல, அந்த ஒரே ஒரு இறைவன் தான் இருக்குன்னு சொல்கிற வசனம் தான் மண்டையில ஏறுதா, அப்போ உனக்கு இன்னும் பெரிய பேய் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு கேரளா கூட்டிகிட்டு போய் பூஜை பண்ணுறது, நம்பூதிரிசை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் பூஜை பண்ணுறது, இப்படியே இருந்தது. இதுக்கு மேலே வந்து வீட்டில் இருக்க முடியாதுன்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது. டூ தௌசண்ட் இப்போ வந்து ஜான்வரி மந்தில் வந்து எனக்கு வந்து பெரியப்பா கூட ஆர்கியூமெண்ட் பண்ணதுக்கப்புறம் சரி இப்படியே விட்டால் இவன் மறுபடியும் அதே ரிலீஜனில் தான் இருப்பான்னு சொல்லிட்டு டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஜான்வரியில் வந்து சரி மேரே மேரேஜுக்கு பார்த்துடலாம், கல்யாணம் பண்ணி வச்சுட்டா நம்ம ப்ராப்ளம் சால்வு, அதுக்கப்புறம் வந்து அவள் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறாளோ அது அவளுக்கும் கல்யாணம் பண்ணிக்கக்கூடிய ஃபேமிலிக்கும் இருக்க பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. சரி அதுக்கப்புறம் வீட்டில் இருக்க முடியாது அப்படின்னு தோணுச்சு. ஆனால் வந்து மறுபடியும் நான் எங்காச்சும் வெளியில் வந்து அந்த ஜமாத்தில் எனக்கு ஹெல்ப் பண்ணி என் மூலியமாக அந்த யாருக்கும் பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ரொம்ப உறுதியாக இருந்தேன். அப்படி வரதா இருந்தாலும் வந்துட்டு ஒரு ஜென்ஸ் கிட்ட வந்து ப ஹெல்ப் கேட்டு வர்றதுக்கு பிடிக்கல. ஏன்னா வந்து நம்ம பெண்ணாக இருக்கனாலே நம்மளோட சூழ்நிலைகள் எல்லாம் சொல்லி அவங்களுக்கு புரிய வைக்க முடியாது அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அதனால ஒரு ரெண்டு மூணு மாதம் வந்து நெட்டில் சர்ச் பண்ணி சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு லேடிஸ் Dawah centre வந்து அணுகுனேன். அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஸோ சென்னையிலேருந்து நான் பிப்ரவரி ஃபிஃப்டீன்த் அன்னைக்கு வந்துட்டு சென்னை போனேன். திருப்பூர்லேருந்து ட்ரெயின் ஏறி போனேன். என் லைஃப்பில் வந்து தனியாக ஒரு ஒன் ஹவர் கூட ட்ராவல் பண்ணதில்லை. சரி அல்லா போதுமானவன், அல்லா வந்து கண்டிப்பாக நம்மளை கைவிட மாட்டான்ற ஒரே நம்பிக்கையில் வந்து நான் கிளம்பி போனேன். அங்கே போனதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் பிரச்சனை சும்மா விடலை, அவங்க ரொம்ப பிரச்சனை பண்ணாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு நீ எங்கே போய் வந்து இந்த இஸ்லாத்தை ஃபாலோ பண்ணுறியோ அந்த இடத்துக்குலாம் உன்னை பின்னாடி பின் தொடர்ந்து நாங்கள் இழிவுபடுத்தாமல் விட மாட்டோம், கஷ்டப்படுத்தாமல் விட மாட்டோம்னு சொல்லிட்டு ஒரு இருபது நாள் ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அப்போல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் மூணு வருஷம் உன்னை வச்சு எங்கள் நாங்கள் சொல்கிற மாதிரி தான் கரெக்டு, நீ வந்து கரெக்டாக நாங்கள் சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணுறேன்னு எங்கள் சமூகத்துக்கு காமிச்சிட்டோம், மறுபடியும் நீ எங்களை எதிர்த்து வந்து இந்த இஸ்லாத்தை ஃபாலோ பண்ண போயிருக்க, அதனால நான் உன்னை சும்மாலாம் விட மாட்டேன்னு சொல்லிட்டு அப்பா என்ன சொன்னார்னா, நீ வெளியில் வந்தேன்னா கண்டிப்பாக என் கையில் உன்னை கொன்னுட்டு தான் நான் போவேன், அதுக்காக நான் ஜெயிலுக்கு போனாலும் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு மூணு நாள் வந்து நான் இருக்கக்கூடிய இடத்த ரொம்ப தேடிட்டே இருந்தாங்க. வந்துரு, உனக்கு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நீ வீட்டுக்கு வந்துட்டீங்கன்னா ஒன்றும் பண்ண மாட்டோம், இல்லைன்னா கண்டிப்பாக உன்னை நான் வந்து கொண்டுட்டு தான் போவேன்ற அளவுக்கு அவ்வளோ ஒரு கோபமாக இருந்தாங்க. ஆனால் அல்லாஹ் வந்து ரொம்ப லேசாக்கி தந்தான். நான் வந்து வீட்டை விட்டு வரும்போது ஒன்றே ஒன்று தான் நம்பியிருந்தேன், அல்லா நீ ஃபர்ஸ்டே நான் ஒரு தடவை வந்துட்டேன், மறுபடியும் நான் போய் மூணு வருஷம் அவங்க கூட வந்து எவ்வளோ இஸ்லாத்தை பற்றி சொல்லலாம்னு நினச்சேன். ஆனால் அவங்க யாருமே ஃபாலோ பண்ண கிடையாது, யாரும் என்னை ஏற்றுக்கவும் கிடையாது. இப்போ போய் என் ஃபேமிலியில் போய் யாருக்கிட்ட போய் நான் இஸ்லாத்தை சொல்ல போனாலும் அவங்க சொல்கிற ஒரே விஷயம், நாங்கள் பார்த்து வளர்த்த பொண்ணு நீ நீ வந்து எங்களுக்கு சொல்கிறியா அப்படின்னு தான் பேசுவாங்களே தவிர யாருமே புரிஞ்சுக்கவே மாட்டாங்க.
அந்த இஸ்லாத்தை பற்றி பேசினாவே வந்து என்னை வந்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒதுக்கி வைப்பாங்க, ஒரு பேய் பிடிச்ச மாதிரி வந்துட்டு ட்ரீட் பண்ணுறது இதெல்லாம் தான் இருந்துட்டு இருந்தது. ஸோ ஒரு குறிப்பிட்ட சுச்சுவேஷனுக்கு மேலே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சோன்னு தான் நான் வீட்டை விட்டு வெளியில் வந்தேன். வந்ததுக்கப்புறம் ரொம்ப பிரச்சனை பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. ஆனால் அல்லாவுடைய உதவி வந்து ரொம்ப அவனை நம்புறவங்களுக்கும் அவன் ஒருத்தன் தான் போதுமானவன் நம்புறவங்களுக்கு வந்து அல்லாவோட உதவி ரொம்ப சமீபமாக இருக்குன்னு சொன்னான். இந்த மூணு வருஷத்தில் நான் வந்து அல்லா எங்கள் வீட்டில் ஒரு ஹிஜாப் போட்டவங்களை ரோட்டில் பார்த்தா பிரச்சனை வரும், ஒரு தொப்பி போட்டவங்களை பார்த்தா பிரச்சனை வரும், ஒரு பள்ளிவாசலை பார்த்தா பிரச்சனை வரும். இப்படியே தான் என்னோட லைஃப் கிராஸ் பண்ணிட்டு இருந்தது. ஆனால் அல்லாஹ் வந்து ரொம்ப லேசாக்கி தந்தான். இப்போ அதே அம்மா அப்பா வந்து என்னை வந்து பார்த்தாங்க, என் கூட பேசினாங்க. ஆனால் என்ன இஸ்லாத்தில் இருக்கிறது மட்டும் அவங்க அக்செப்ட் பண்ணிக்கல. இன்ஷா அல்லாஹ் அவங்களுக்கு தாவா பண்ணணும்னு நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அவங்களும் வந்து இஸ்லாத்துக்கு வருவாங்கன்னு முழுமையாக நம்புறேன். எனக்காக நீங்கள் துவா செய்யுங்க, என் அம்மா அப்பாவும் வந்து இஸ்லாத்தை அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு. அப்புறம் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நிறைய பெண்கள் வந்து இப்போ இஸ்லாத்தை புரிஞ்சு கொண்டு வந்து இஸ்லாத்துக்கு வராங்க. அவங்களாம் வந்து ஒவ்வொருத்தவங்களும் வீட்டில் எத்தனையோ பிரச்சனைகளை கிராஸ் பண்ணி இஸ்லாத்துக்கு வர முடியாதா, இந்த ஹிஜாப்பை போட முடியாதா, இந்த Quran ஐ ஓத முடியாதா, ஒவ்வொரு வேளை தொழுகி தொழுக முடியாதான்னு சொல்லி ஏங்கி தவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அல்லாஹ் வந்து எங்களை நம்மளை மாதிரி வந்து மார்க்கத்தை ரொம்ப லேசாக்கி கொடுத்து அவங்களும் இஸ்லாத்தை சரியாக ஃபாலோ பண்ணணும்னு சொல்லி துவா செஞ்சுக்கோங்க. நானும் துவா செஞ்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. பெண்களுடைய நிகழ்வுகள் நிறைவு பெற்றன. இப்போ ஆண்களுடைய நிகழ்வாக நம்முடைய சிறப்பு பேச்சாளர் தாரிக் இஸ்மாயில் பேச இருக்கிறாங்க.